B B Q புல்டு சிக்கன் சாண்ட்விச்களுக்கான செய்முறை. தேவையான பொருட்கள்: ஆப்பிள் சைடர் வினிகர் இரண்டு தேக்கரண்டி, வொர்செஸ்டர்ஷைர் சாஸ் ஒன்று தேக்கரண்டி, பன்னிரண்டு கப் கெட்சப், இரண்டு அரைத்த பூண்டு கிராம்பு, ஒன்று மற்றும் ஒரு அரை பெரிய சிவப்பு வெங்காயம் லேசாக வெட்டி துண்டுகளாக்கப்பட்ட, ஹலால் உப்பு, கருப்பு மிளகு புதிதாக தரையில், இரண்டு தேக்கரண்டி பழுப்பு சர்க்கரை, டிஜான் கடுகு ஒன்று தேக்கரண்டி, ஒன்று துண்டாக்கப்பட்ட சிதைந்த ரொட்டிசரி கோழி, நான்கு சாண்ட்விச் ரோல்கள், அரை வெப்பநிலை உப்பு வெண்ணெய் இரண்டு தேக்கரண்டி, ரொட்டி மற்றும் வெண்ணெய் உள்ள ஊறுகாய். திசைகள்: அடுப்பில் முன்னூற்று ஐம்பது degree. Apple cider vinegar, Worcestershire sauce, ketchup, பூண்டு மற்றும் வெட்டப்பட்ட வெங்காயம் அனைத்தையும் நடுத்தர வெப்பத்தில் ஒரு பெரிய பாத்திரத்தில் இணைக்க வேண்டும். வெங்காயம் மென்மையாகும் வரை அவ்வப்போது கிளறி இரண்டு நிமிடங்கள் சமைக்கவும். உப்பு மற்றும் மிளகுத்தூள் தாளித்து பிறகு பழுப்பு சர்க்கரை மற்றும் டிஜான் கடுகு சேர்த்து பின்னர் ஒரு கொதிநிலைக்கு கொண்டு இரண்டு நிமிடம் வதங்கிய பிறகு துருவிய கோழியைச் சேர்த்து சிக்கன் நன்கு சூடு வரும் வரை கிளறவும். சாண்ட்விச் பன்கள் இப்போது ஒரு தாழ் பாத்திரத்தில் வைக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு ரொட்டியையும் சிறிது வெண்ணெய் சேர்த்து பொன்னிறமாகும் வரை வறுக்கவும். வறுக்கப்பட்ட சாண்ட்விச் ரொட்டியில் வெட்டப்பட்ட வெங்காயம் மற்றும் ஊறுகாய் கோழியின் மேல் வைக்கப்படுகிறது.